எங்கள் பிள்ளையும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க.
நான் இருக்கேன், உனக்கு என்ன வேணும் சொல்லு. நான் தெரிஞ்சுதான் புடவை எடுத்துக்கிட்டே வந்திருப்பேன். சரி, புடவை எடுத்து தர சொல்லட்டுமா?
தனக்கு பிள்ளைகள் இல்லை என கூறிய மூதாட்டியிடம் நான் இருக்கிறேன், உங்களுக்கு புடவை எடுத்து தரட்டுமா என அமைச்சர் கணேசன் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. Cuddalore மாவட்டம் திட்டக்குடி அடுத்துள்ள ஆக்கனூர் கிராமத்தில் கட்சி தொண்டர் இல்ல திருமண விழாவிற்கு சென்ற அமைச்சர் ஆக்கனூர் ஊராட்சியில் அடிப்படை வசதிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கிருந்த மூதாட்டியிடம் நலம் விசாரித்தார். ஏன் மெலிந்திருக்கிறீர்கள் என கேட்டதற்கு அந்த மூதாட்டி தனக்கு பிள்ளைகள் இல்லை என்று கூறி வருத்தப்பட்டார்.
என்ன உடம்புல எலும்பு இருக்கு, சாப்பிடுறது இல்லையா?
சாப்பிட்றேங்க சாமி.
நல்லா சாப்பிடணும்.
அதற்கு அமைச்சர் நான் இருக்கிறேன், கவலைப்பட வேண்டாம் என்று கூறி தனது உதவியாளரிடம் அவருக்கு புடவை எடுத்துக் கொடுக்க சொல்லி பணம் கொடுத்தார். மேலும் வாகனத்தில் வைத்திருந்த சால்வையை போர்த்தி விட்டார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
பற்றம்மா, என்ன உடம்புல எலும்பு இருக்கு, சாப்பிடுறது இல்லையா?
வாங்க. சாப்பிட்றேங்க சாமி.
நல்லா சாப்பிடணும்.
ம்.
என்ன தெரியும் யாருன்னு?
ஆ, கயிறு. ஆமாம்பா. எங்கள் பிள்ளையும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க.
நான் இருக்கேன், உனக்கு என்ன வேணும் சொல்லு. நான் தெரிஞ்சுதான் புடவை எடுத்துக்கிட்டே வந்திருப்பேன். சரி, புடவை எடுத்து தர சொல்லட்டுமா? ஏய் வெறுப்புடா தம்பி, எங்கடா அந்த வண்டியில் எடுத்து சொல்லு. ஏய் அன்பு, யாரு தம்பி? யார் நீங்கள் வாங்க, புடவை எடுத்து கொடுத்துருங்க. புடவை எடுத்தான் தர சொல்கிறாங்க, வாங்கி ரெண்டு புடவை கொண்டாந்து தர சொல்கிறேன். இந்த ஆனால் ஏங்க நீங்கள் புடவை எடுத்தா கொடுத்தா கட்டிக்க. ரெண்டு புடவை எடுத்தா தர சொல்கிறேன், கட்டிக்க.
ஆ, கை
போத்திக்கிறதுக்கு பெட் நைட்டில் என்ன போத்திக்குவேன்?
சேலை தான் போத்திக்கணும்.
ஆடாடாடா, பெட்ஷீட் நம்ம வண்டியில் வேட்டி எதாவது இருக்காடா பாடுறா, எடுத்து வாயா. வேட்டி நல்லா துண்டு பெரிய துண்டாக தான் எடுத்துருவா.
தேங்காய் போட்டு எவ்வளோ எடுத்துருவோம்? அந்த தேங்காய் போட்டு எவ்வளோ எடுத்துருவோம்? எடுத்தாந்து.
இது ராத்திரியில் நீ போத்திக்கணும்
இந்த இந்த வந்துடுச்சு மாமா.
ஆ ஆ ஆ
சரியா? குளிருக்கு இதை போத்திக்கிட்டா உனக்கு ஒன்று உன் உயரத்துக்கு இருக்கும் தெரியுதா?
ஆ ஆ
உன் உயரத்துக்கு சரியாக இருக்கும். நல்லா போத்திக்கிட்டு போத்துக்க, குளிராது.
ஆ, சரிங்க.
நான் சின்ன வயசில் போத்திக்க இல்லாமல் எங்கள் அம்மா சேலை தான் போத்திட்டு போகிறேன். அதனால தான் அந்த அம்மா. சரி, உனக்கு எதாவது வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணு, சரியா?
ம், பண்ணுறேங்க.
சரி.